அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை மாதத்து பதினேழாம் நாள் முதல் திங்கட்கிழமையிலிருந்து, அதாவது பிரதமை திதியில் இருந்து அடுத்தது பௌர்ணமி வரும் வரை. இந்த பௌர்ணமி மகா பௌர்ணமி, கார்த்திகை மாதத்து பௌர்ணமி. அதுவும் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில மாதத்தின் கடைசி நாள்ல வருது. அதாவது பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கார்த்திகை முப்பது ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி. இந்த நாள் வரைக்கும், அதாவது நாளையில இருந்து பௌர்ணமி வரைக்கும் தினம்தோறும் இந்த இரண்டு விளக்குகளை ஏற்றுங்கள். இல்லை எனக்கு தினம்தோறும் ஏற்ற வாய்ப்பில்லை அப்படிங்கிறவங்க இந்த பதினைந்து நாட்களுக்குள் வரக்கூடிய செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு, பௌர்ணமி இந்த தினங்கள்ல மட்டுமாவது ஏத்துங்க. இந்த இரண்டு தீபத்தை ஏற்றுவதனால் பார்த்தீங்கன்னா பணவசியம் உண்டாகும், இழந்த பணத்தை திரும்ப பெற முடியும், இழந்த சொத்துக்களை பெற முடியும். பொதுவாக கார்த்திகை மாதம் என்பது தீப வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த மாதமாக கருதப்படுகிறது. இந்த மாதத்துல தினம்தோறும் எந்த வீட்டுல நிலைவாசல்ல தீபம் ஏத்துறாங்களோ அந்த வீட்டுல வறுமை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே இருக்காது. வீண் விரைய செலவு அப்படிங்கிறதும் நிச்சயமாக இருக்காது. இப்ப நான் சொன்ன இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள இந்த இரண்டு தீபத்தை உங்க வீட்டு பூஜை அறையில உங்க குலதெய்வத்துக்கு முன்னாடி ஏத்தி வைங்க. அதுல முதல் தீபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாவிளக்கு தீபம். பச்சரிசி மாவில் அச்சு வெல்லமும் ஏலக்காய் தூளும் கலந்து நடுவுல வந்து துவாரம், அதாவது குழியிட்டு அதுல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏத்தணும். இன்னொரு தீபம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கல்லுப்பு தீபம். ஒரு அகல் விளக்குல கல்லுப்பு வச்சுக்கோங்க. அதுக்கு மேல ஒரு அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏத்தணும். இந்த ரெண்டு தீபத்தையும் ஒரே நேரத்துல ஏத்தணும். ஒண்ணு பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஏத்தணும், இல்ல அப்படின்னா மாலை பொழுதுல ஏத்துங்க. இந்த தீபத்தை உங்க வீட்டுல நீங்க ஏத்துறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பணம் சேரும் வாய்ப்பு உண்டாகும். மறுபடியும் சொல்றேன், நாளைய நாள் முதல், அதாவது நாளை கார்த்திகை சோமவார நாள் முதல் பௌர்ணமி வரைக்கும் தினம்தோறும் இந்த தீபத்தை ஏத்துனீங்க அப்படின்னா ஏழு தலைமுறைக்கும் வறுமையே வராதுங்க. தினம்தோறும் ஏற்ற முடியாதவங்க நான் சொன்ன குறிப்பிட்ட அந்த நான்கு நாட்கள் மட்டுமாவது ஏத்துங்க. இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.